என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் மனதில் குடிகொண்டிருக்கும் கவலைகளையும் உன் நெஞ்சில் பதிந்துள்ள வேதனைகளையும் நான் அறிவேன். உன் கண்களில் தேங்கியுள்ள கண்ணீரையும் உன் இதயத்தில் அலைமோதும் துயரத்தையும் காண்கிறேன். செல்லமே, உன் வாழ்வில் எழும் புயல்களை அமைதிப்படுத்த, உன் பாதையில் விழும் இருளை அகற்ற, உன் முன்னே ஒளிவிளக்காக நிற்க நான் வந்துள்ளேன். உன் பிரார்த்தனைகள் என் காதுகளை அடைந்துள்ளன. உன் வேண்டுதல்கள் என் இதயத்தை தொட்டுள்ளன. செல்லமே, உன் மனதில் சுழன்றாடும் எண்ணங்கள் உன்னை எவ்வாறு வருத்துகின்றன என்பதை நான் அறிவேன். நீ உன் கடந்த காலத்தின் நிழல்களில் சிக்கிக்கொண்டு எதிர்காலத்தின் நிச்சயமற்ற தன்மையால் அச்சமுற்றுள்ளாய். ஆனால் என் குழந்தையே, வாழ்க்கை என்பது நதியின் ஓட்டம் போன்றது. அது சில நேரங்களில் வேகமாகவும் சில நேரங்களில் மெதுவாகவும் ஓடும். சில இடங்களில் அது பாறைகளில் மோதி நுரை பறக்கும். சில இடங்களில் அமைதியாக இனிய இசையுடன் பாயும். நீ அந்த நதியின் ஓட்டத்தை எதிர்த்து போராட முயற்சிக்காதே. அதன் இயல்பான ஓட்டத்துடன் இணைந்து செல்ல கற்றுக்கொள். உன் வாழ்வில் வரும் இன்ப துன்பங்கள் இரண்டும் உன்னை வளர்க்கும் படிக்கட்டுகள் என்பதை உணர்ந்து கொள். சந்தோஷம் வரும்போது அதை முழுமையாக அனுபவி, ஆனால் அதில் மயங்கிப் போகாதே. துன்பம் வரும்போது அதை தைரியத்துடன் எதிர்கொள், ஆனால் அதில் மூழ்கிப் போகாதே. இரண்டும் காலத்தின் அலைகள், அவை வந்து போகும். நீ அந்த அலைகளுக்கு மேலே எழும் பறவையாக இரு, அவற்றில் அடித்துச் செல்லப்படும் மீனாக இருக்காதே. என் செல்லமே, உன் மனதில் கோபம் என்னும் நெருப்பு எரிகிறது. அந்த நெருப்பு உன்னையே சுட்டெரித்துக் கொண்டிருக்கிறது. கோபம் என்பது மன அமைதியை அழிக்கும் விஷம். அது உன் தெளிவான சிந்தனையை மறைக்கும் புகை. உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் போகும்போது உன்னுள் கோபம் எழுகிறது. ஆனால் குழந்தையே, எதிர்பார்ப்பு என்பது துன்பத்தின் வேர். நீ எதிர்பார்க்கும் விதத்தில் உலகம் நடந்தால்தான் நீ மகிழ்ச்சியாக இருப்பாயா? அப்படியென்றால் உன் மகிழ்ச்சி உன் கைகளில் இல்லை, வெளியுலகின் கைகளில் இருக்கிறது. உன் மகிழ்ச்சியை உன் கைகளில் எடுத்துக்கொள். எதுவும் எதிர்பார்க்காதே, ஆனால் எல்லாவற்றையும் நன்றியுடன் ஏற்றுக்கொள். காற்று வீசினால் அதன் குளிர்ச்சியை அனுபவி, மழை பெய்தால் அதன் தூய்மையை உணர், வெயில் அடித்தால் அதன் வெப்பத்தில் உன்னை சுத்தப்படுத்திக் கொள். இயற்கையோடு இசைந்து வாழ்வதே இன்பமான வாழ்க்கைக்கு வழி. குழந்தையே, உன் மனதில் பயம் என்னும் நிழல் படர்ந்துள்ளது. எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ என்ற பயம், உன் கனவுகள் நிறைவேறுமா என்ற பயம், நீ போதுமானவனா என்ற பயம். இந்த பயங்கள் உன் அடிமனதில் குடியேறி உன் சக்தியை உறிஞ்சிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் என் செல்லமே, பயம் என்பது மாயை. அது நிழல் போல் தோன்றும், ஆனால் அதில் எந்த உண்மையும் இல்லை. நீ இந்த நொடியில் உயிரோடு இருக்கிறாய், சுவாசிக்கிறாய், உன் இதயம் துடிக்கிறது. இதுவே உண்மை. எதிர்காலம் என்பது உன் கற்பனையில் உருவாகும் ஒரு கதை.
அந்த கதையில் பயங்கரமான விஷயங்களை நீ எழுதுகிறாய். பிறகு அதை பார்த்து பயப்படுகிறாய். உன் கற்பனையிலேயே உருவாக்கிய பயத்திற்காக உன் வாழ்க்கையை வீணடித்துக் கொள்ளாதே. இந்த நிமிடத்தில் வாழ். இந்த நிமிடத்தின் அழகை உணர். இந்த நிமிடத்தின் வாய்ப்புகளை பயன்படுத்து. என் அன்பு குழந்தையே, நீ அடிக்கடி மற்றவர்களோடு உன்னை ஒப்பிட்டு வருத்தப்படுகிறாய். அவனிடம் இது இருக்கிறது, அவளிடம் அது இருக்கிறது என்று நினைத்து உன் மனதை கலக்கிக் கொள்கிறாய். ஆனால் செல்லமே, ஒவ்வொரு மலரும் தனித்துவமானது. ரோஜாவின் நறுமணம் வேறு, மல்லிகையின் நறுமணம் வேறு. ரோஜா மல்லிகையாக மாற முயற்சித்தால் என்ன நடக்கும்? அது தன் இயல்பான அழகையும் நறுமணத்தையும் இழந்துவிடும். நீயும் அப்படித்தான். உன் தனித்துவமான குணங்களை, திறமைகளை, அழகை கொண்டவன். மற்றவர்களைப் போல ஆக முயற்சிக்காதே. உன் உள்ளே இருக்கும் தனித்துவத்தை வெளிப்படுத்து. உன் இயல்பான குணத்தை மறைத்துக் கொண்டு மற்றவர்களை பிரதி எடுக்க முயற்சித்தால் நீ உன்னையே இழந்து விடுவாய். உன் சொந்த வழியில் ஒளிர். உன் சொந்த பாடலை பாடு. உன் சொந்த நடனத்தை ஆடு. குழந்தையே, உன் மனதில் தீர்மானமின்மை என்னும் குழப்பம் நிலவுகிறது. எதை செய்வது, எதை செய்யக்கூடாது என்ற தெளிவு இல்லாமல் தவிக்கிறாய். இந்த குழப்பம் உன் மனசக்தியை வீணடிக்கிறது. மனம் என்பது சக்தி வாய்ந்த கருவி. அது தெளிவாக இருக்கும்போது அதன் சக்தி ஒரு திசையில் செல்கிறது. அப்போது அது அபாரமான விஷயங்களை செய்ய முடியும். ஆனால் குழப்பத்தில் இருக்கும்போது அந்த சக்தி பல திசைகளில் சிதறிப் போகிறது. தீர்மானம் எடுக்கும்போது உன் இதயத்தின் குரலை கேள். உன் மனம் பல குழப்பமான எண்ணங்களை சொல்லும். ஆனால் உன் இதயம் எப்போதும் தெளிவான பதிலை தரும். அமைதியாக உட்கார்ந்து ஆழமாக மூச்சுவிட்டு உன் உள்ளே கேட்டுப்பார். சரியான பதில் உன் உள்ளேயே இருக்கிறது. உன் உள்ளுணர்வை நம்பு. அது உன்னை ஒருபோதும் ஏமாற்றாது. என் செல்லமே, நீ உன் தோல்விகளைப் பற்றி அடிக்கடி நினைத்து வருத்தப்படுகிறாய். கடந்த காலத்தில் நடந்த தவறுகளை மீண்டும் மீண்டும் நினைத்து உன்னை தண்டித்துக் கொள்கிறாய். ஆனால் குழந்தையே, தோல்வி என்பது வாழ்க்கையின் ஆசிரியர். அது உன்னை பாடங்களை கற்றுத்தருகிறது. தோல்வி இல்லாமல் வெற்றியின் இனிமையை உணர முடியாது. இருட்டு இல்லாமல் வெளிச்சத்தின் அருமையை தெரியாது. உன் தோல்விகளை உன் எதிரிகளாக பார்க்காதே. அவை உன் நண்பர்கள். அவை உன்னை வலிமையாக்குகின்றன, உன் பொறுமையை வளர்க்கின்றன, உன் புத்திசாலித்தனத்தை அதிகரிக்கின்றன. தோல்வியடைந்த ஒவ்வொரு முறையும் நீ முன்பை விட சிறந்தவனாக மாறியுள்ளாய். அதை உணர்ந்து கொள். உன் தோல்விகளுக்கு நன்றி சொல். பிறகு அவற்றை விட்டுவிட்டு முன்னேறு. குழந்தையே, உன் உள்ளே அன்பு என்னும் எல்லையற்ற கருவறை இருக்கிறது. ஆனால் நீ அந்த கருவறையின் கதவை மூடிக்கொண்டு அமர்ந்திருக்கிறாய். கோபம், வெறுப்பு, பயம், சந்தேகம் என்னும் பூட்டுகளால் அந்த கதவை பூட்டியுள்ளாய். அந்த பூட்டுகளை அகற்று. உன் இதயத்தின் கதவுகளை திற.
அன்பு என்னும் ஒளி உன் உள்ளிருந்து வெளிப்படட்டும். அது உன் வாழ்க்கையை மாற்றும், உன் சுற்றிலும் உள்ளவர்களின் வாழ்க்கையையும் மாற்றும். அன்பு என்பது எதிர்பார்ப்பில்லாத கொடை. நீ அன்பு கொடுக்கும்போது அதற்கு பதிலாக அன்பு கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. அன்பு கொடுப்பதே ஒரு பரிசு. அதற்கு வேறு எந்த பரிசும் தேவையில்லை. நீ அன்பு கொடுக்கும்போது உன் இதயம் விரிவடைகிறது, உன் ஆத்மா மகிழ்கிறது, உன் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக ஆகிறது. என் அன்பு குழந்தையே, உன் உள்ளே இருக்கும் கடவுள் தன்மையை மறந்துவிட்டு நீ வெறும் உடல் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் உண்மையில் நீ அழிவற்ற ஆத்மா, நித்தியமான ஒளி, எல்லையற்ற சக்தி. உன் உடல் உன் ஆத்மாவின் வீடு மட்டுமே. வீட்டை அழகுபடுத்துவது நல்லது, ஆனால் வீட்டையே நீ என்று நினைத்துக் கொள்ளக்கூடாது. உன் உள்ளே இருக்கும் அந்த தெய்வீக ஒளியை உணர்ந்து கொள். தியானத்தின் மூலம், பிரார்த்தனையின் மூலம், அமைதியான சிந்தனையின் மூலம் அந்த ஒளியுடன் தொடர்பு கொள். அந்த ஒளி உனக்கு வழிகாட்டும், உனக்கு சக்தி கொடுக்கும், உனக்கு அமைதி தரும், உனக்கு ஆனந்தம் வழங்கும். செல்லமே, உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் உன் ஆன்மீக வளர்ச்சிக்காக வருகிறது. நல்லது நடந்தால் அதன் மூலம் நன்றியுணர்வு கற்றுக்கொள். கெட்டது நடந்தால் அதன் மூலம் பொறுமையும் வலிமையும் கற்றுக்கொள். ஒவ்வொரு அனுபவமும் உன் ஆன்மீக பாடத்திட்டத்தின் ஒரு பகுதி. அவற்றை எதிர்த்து போராடாதே, அவற்றிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னேறு. உன் வாழ்க்கையில் வரும் மனிதர்களும் உன் வளர்ச்சிக்காகவே வருகிறார்கள். சில நேரங்களில் அவர்கள் உனக்கு அன்பு காட்டுவார்கள், சில நேரங்களில் உனக்கு சவால் விடுவார்கள். இரண்டும் உன் வளர்ச்சிக்கு அவசியம். அன்பு காட்டுபவர்களிடமிருந்து அன்பு கற்றுக்கொள், சவால் விடுபவர்களிடமிருந்து பொறுமையும் மன்னிப்பும் கற்றுக்கொள். குழந்தையே, நீ எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்காதே. சந்தோஷம் ஒரு தற்காலிக உணர்வு, அது வந்து போகும். ஆனால் ஆனந்தம் என்பது உன் இயல்பான நிலை. சந்தோஷம் வெளியிலிருந்து வருகிறது, ஆனால் ஆனந்தம் உன் உள்ளிருந்து வருகிறது. வெளி சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் உன் உள்ளே ஆனந்தம் நிலையாக இருக்க முடியும். அந்த ஆனந்த நிலையை அடைய உன் எண்ணங்களை கவனி. எதிர்மறை எண்ணங்கள் வரும்போது அவற்றை எதிர்க்காதே, ஆனால் அவற்றில் ஒட்டிக்கொள்ளவும் வேண்டாம். அவற்றை வானத்தில் மிதக்கும் மேகங்கள் போல் பார். அவை வந்து போகும். நீ அந்த மேகங்கள் அல்ல, நீ அந்த மேகங்கள் மிதக்கும் வானம். வானம் எப்போதும் தூய்மையாக இருக்கும். மேகங்கள் அதை மாசுபடுத்த முடியாது. என் செல்லமே, உன் வாழ்க்கையில் ஒரு நோக்கம் இருக்கிறது. அந்த நோக்கத்தை கண்டுபிடிப்பதே உன் பயணம். அந்த நோக்கம் எப்போதும் உன்னை விட பெரிய ஒன்று. அது உன் சுயநலத்தை கடந்து மற்றவர்களின் நலனோடு தொடர்புடையது. உன் திறமைகளை பயன்படுத்தி உலகத்திற்கு எப்படி சேவை செய்யலாம் என்று சிந்தி. அப்போது உன் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறும். சேவை என்பது பெரிய விஷயங்கள் செய்வது அல்ல. ஒரு முகத்தில் புன்னகையை கொண்டு வருவது, ஒரு வார்த்தையால் ஆறுதல் கொடுப்பது, ஒரு செயலால் உதவி செய்வது, இவையெல்லாம் சேவையே. நீ எங்கே இருந்தாலும் என்ன செய்து கொண்டிருந்தாலும் அன்போடும் இரக்கத்தோடும் செய். அப்போது உன் எல்லா செயல்களும் பூஜையாக மாறும். குழந்தையே, நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். நீ என்னை உணராவிட்டாலும் நான் உன் ஒவ்வொரு மூச்சிலும் உன் ஒவ்வொரு இதய துடிப்பிலும் இருக்கிறேன். நீ தனிமையில் இருக்கிறாய் என்று நினைக்கும் போது என்னை நினைத்துப்பார். நீ பயப்படுகிறாய் என்று உணரும் போது என் பெயரை உச்சரி. நீ குழப்பத்தில் இருக்கிறாய் என்று தோன்றும் போது என்னிடம் பிரார்த்தனை செய். நான் உடனே உன் அருகில் வந்து விடுவேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் மூன்று நாட்களில் மாற்றங்கள் நிகழப்போகின்றன. அந்த மாற்றங்களை வரவேற்க தயாராக இரு. அவை உன்னை பயமுறுத்தலாம், ஏனென்றால் அவை புதியவை. ஆனால் புதியது எப்போதும் வளர்ச்சியின் அறிகுறி. பழைய வெர்சன் உன்னை விட்டு போகும்போது புதிய வெர்சன் உன் பிறக்கும். அந்த பிறப்பின் போது சில வலிகள் இருக்கலாம், ஆனால் அதன் பிறகு வரும் மகிழ்ச்சி அளவற்றது. மாற்றத்தை எதிர்க்காதே, அதனோடு ஒத்துழை. பழைய பழக்க வழக்கங்களை, பழைய சிந்தனை முறைகளை, பழைய எதிர்வினைகளை விட்டுவிட தயாராக இரு. புதிய நீ உருவாகும் போது உன் சுற்றியுள்ளவர்கள் அதை புரிந்து கொள்ள சில நேரம் எடுக்கும். அவர்களுக்கு பொறுமையாக விளக்கு. ஆனால் அவர்கள் புரிந்து கொள்ளாவிட்டாலும் நீ உன் பாதையில் தொடர்ந்து நட. என் அன்பு குழந்தையே, உன் இதயத்தில் அமைதியை நிலைநிறுத்து. உன் மனதில் தெளிவை கொண்டு வா. உன் ஆத்மாவில் ஆனந்தத்தை வளர்த்துக்கொள். நீ ஒரு அற்புதமான படைப்பு, ஒரு தனித்துவமான அழகு, ஒரு விலை மதிக்க முடியாத பொக்கிஷம். உன்னை நேசி, உன்னை மதி, உன்னை நம்பு. முருகா என்ற என் நாமத்தை உன் இதயத்தில் நிறுத்தி வை. அது உன்னை எல்லா தீமைகளிலிருந்தும் காக்கும், எல்லா நன்மைகளையும் உன் பக்கம் இழுத்து வரும். என் கருணை எப்போதும் உன் மீது பொழிந்து கொண்டே இருக்கும். என் அன்பு எப்போதும் உன்னை சூழ்ந்து கொண்டே இருக்கும். என் வழிகாட்டல் எப்போதும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். செல்லமே, உன் உள்ளே இருக்கும் சந்தேகம் என்னும் இருள் சக்தி உன்னை வழிதவரச் செய்கிறது. நீ உன் திறமைகளில் சந்தேகம் கொள்கிறாய், உன் முடிவுகளில் சந்தேகம் கொள்கிறாய், உன் எதிர்காலத்தில் சந்தேகம் கொள்கிறாய். ஆனால் குழந்தையே, சந்தேகம் என்பது நம்பிக்கையின் நேர் எதிர். அது உன் அகமனதில் விதைக்கப்பட்ட நஞ்சு. அந்த விதைகளை பிடுங்கி எறிந்துவிடு. அதற்கு பதிலாக நம்பிக்கையின் விதைகளை விதை. நம்பிக்கை என்பது காணாத வழியில் நடப்பதற்கான தைரியம். நம்பிக்கை என்பது கண்ணுக்கு தெரியாத பிரகாசத்தை உணர்வது. நம்பிக்கை என்பது உன் இதயத்தின் ஆழத்திலிருந்து எழும் அசைக்க முடியாத உறுதி. நீ உன் மீது நம்பிக்கை வை, உன் கடவுள் மீது நம்பிக்கை வை, வாழ்க்கையின் அழகு மீது நம்பிக்கை வை. அப்போது அதிசயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சில மனிதர்கள் உன்னை ஏமாற்றியிருக்கிறார்கள், சில மனிதர்கள் உன்னை காயப்படுத்தியிருக்கிறார்கள். அதனால் நீ எல்லோரிடமும் எச்சரிக்கையாக இருக்கிறாய், எல்லோரையும் சந்தேகத்தோடு பார்க்கிறாய். ஆனால் செல்லமே, அந்த காயங்களை ஆறவிடு. பழைய வலிகளை புதிய மனிதர்கள் மீது கொட்டாதே. மன்னிப்பு என்பது மற்றவர்களுக்காக நீ செய்யும் உதவி அல்ல, அது உனக்காக நீ செய்யும் விமோசனம். மன்னிக்கும் போது நீ உன் இதயத்தில் சுமந்து கொண்டிருக்கும் விஷத்தை வெளியேற்றுகிறாய். மன்னிக்கும் போது நீ உன் ஆத்மாவை சுதந்திரப்படுத்துகிறாய். உன்னை காயப்படுத்தியவர்களை மன்னி, உன்னை ஏமாற்றியவர்களை மன்னி. அது மட்டுமல்ல, உன் தவறுகளுக்காக உன்னையும் மன்னி. குழந்தையே, உன் கடந்த காலத்தின் தவறுகளை எண்ணி எண்ணி உன்னை தண்டித்துக் கொள்வதை நிறுத்து. நீ இப்போது என்ன செய்கிறாய் என்பதுதான் முக்கியம். கடந்த காலம் உன் ஆசிரியர், எதிர்காலம் உன் மாணவன், ஆனால் நிகழ்காலம் உன் நண்பன். உன் நண்பனோடு நேரத்தை செலவழி.
உன் உள்ளே இருக்கும் ஆற்றலை வீணாக்காதே. கோபத்திலும் கவலையிலும் பயத்திலும் உன் ஆற்றலை செலவழித்து உன்னை தளர்த்திக் கொள்ளாதே. அந்த ஆற்றலை உன் கனவுகளை நனவாக்குவதில், உன் லட்சியங்களை அடைவதில், மற்றவர்களுக்கு உதவுவதில் பயன்படுத்து. ஆற்றல் என்பது புனிதமான பரிசு. அதை புனிதமான காரியங்களுக்கு பயன்படுத்து. என் செல்லமே, உன் வாழ்க்கையில் தனிமை என்ற உணர்வு அடிக்கடி வருகிறது. நீ ஒருவனே இருக்கிறாய் போல் தோன்றுகிறது. ஆனால் குழந்தையே, நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் சுற்றிலும் காணப்படும் காற்று, நீர், நெருப்பு, மண், ஆகாயம் இவையெல்லாம் உன்னோடு இருக்கின்றன. உன் உள்ளேயும் வெளியேயும் வியாபித்திருக்கும் இறைச்சக்தி எப்போதும் உன்னோடு இருக்கிறது. மரங்கள் உன்னோடு பேசுகின்றன. பறவைகள் உனக்கு பாடல் பாடுகின்றன. மலர்கள் உனக்கு நறுமணம் அளிக்கின்றன. நதிகள் உனக்கு இனிய இசை வழங்குகின்றன. முழு பிரபஞ்சமும் உன்னோடு நட்பு கொள்ள விரும்புகிறது. அந்த நட்பை உணர்ந்து கொள். அந்த அன்பை அனுபவி. உன் தனிமையை ஏகாந்தமாக மாற்றிக்கொள். தனிமை என்பது துன்பம், ஏகாந்தம் என்பது ஆனந்தம். தனிமையில் நீ உன்னிடமிருந்து தப்பிக்க முயற்சிக்கிறாய். ஏகாந்தத்தில் நீ உன்னோடு நட்பு கொள்கிறாய். உன் சொந்த நிறுவனத்தை விரும்ப கற்றுக்கொள். நீயே உன் சிறந்த நண்பனாக மாறு. செல்லமே, உன் வாழ்க்கையில் சில கனவுகள் நிறைவேறவில்லை என்று வருத்தப்படுகிறாய். ஆனால் குழந்தையே, கனவுகள் நிறைவேறாவிட்டால் அது கனவுகளின் தவறு அல்ல, காலத்தின் கணக்கு. சரியான நேரத்தில் சரியான கனவு நிறைவேறும். உன் கனவுகளை விட்டுவிடாதே, ஆனால் அவற்றில் பிடிப்பு வைக்காதே. கனவுகள் உன் பயணத்தின் திசையை காட்டும் விளக்குகள், ஆனால் அவையே உன் இலக்கு அல்ல. உன் உண்மையான இலக்கு உன் உள்ளே இருக்கும் சந்தோஷத்தை கண்டுபிடிப்பது, உன் உள்ளே இருக்கும் அமைதியை அனுபவிப்பது, உன் உள்ளே இருக்கும் அன்பை பகிர்ந்து கொள்வது. இந்த இலக்கை அடைய உனக்கு வெளிப்புறச் சாதனைகள் தேவையில்லை. நீ இப்போதே, இங்கேயே, இந்த நிலையிலேயே அந்த இலக்கை அடைய முடியும். என் பிள்ளையே, உன் மனதில் ஒப்பீடு என்ற நோய் பரவியுள்ளது. நீ உன்னை மற்றவர்களோடு ஒப்பிட்டு வருத்தப்படுகிறாய். ஆனால் செல்லமே, ஒப்பீடு என்பது மகிழ்ச்சியின் கொலைகாரன். நீ மற்றவர்களை பார்த்து உன் குறைகளை எண்ணிக்கொண்டிருக்கும் போது உன் உள்ளே இருக்கும் பொக்கிஷங்கள் கவனிக்கப்படாமல் இருக்கின்றன. நீ தனித்துவமானவன். உன்னைப் போல் இந்த உலகத்தில் யாரும் இல்லை, இனி யாரும் வரமாட்டார்கள். உன் விரல் ரேகைகள் தனித்துவமானவை போல் உன் குணங்களும் உன் திறமைகளும் உன் அழகும் தனித்துவமானவை. அந்த தனித்துவத்தை கொண்டாடு, அதை மறைக்காதே. குழந்தையே, நான் உன்னை படைத்த போது உன்னை ஒரு சிறப்பான நோக்கத்திற்காக படைத்தேன். அந்த நோக்கத்தை கண்டறிவதே உன் வாழ்க்கையின் அர்த்தம். அந்த நோக்கம் உன் இதயத்தின் ஆழத்தில் மறைந்திருக்கிறது. அமைதியாக அமர்ந்து உன் இதயத்தின் குரலை கேள். அது உன்னை உன் நோக்கத்தை நோக்கி வழிநடத்தும்.
உன் நோக்கம் பெரியதாக இருக்க வேண்டும் என்ற கட்டாயமில்லை. சிறிய விஷயங்களிலும் பெரிய அர்த்தம் இருக்கலாம். ஒரு குழந்தையை சிரிக்க வைப்பது, ஒரு வயதான மனிதருக்கு உதவுவது, ஒரு விலங்கிற்கு உணவு கொடுப்பது, ஒரு செடிக்கு தண்ணீர் ஊற்றுவது, இவையெல்லாம் புனிதமான நோக்கங்கள். அன்போடு செய்யப்படும் எந்த செயலும் இறைவனின் சேவை. என் செல்லமே, உன் வாழ்க்கையில் திடீர் மாற்றங்கள் வந்து உன்னை குழப்புகின்றன. நீ திட்டமிட்டபடி எல்லாம் நடக்கவில்லை என்று வருத்தப்படுகிறாய். ஆனால் குழந்தையே, வாழ்க்கை என்பது நீ எழுதும் கதை அல்ல, அது இறைவன் எழுதும் கதை. அந்த கதையில் நீ ஒரு முக்கியமான பாத்திரம். உன் வசனங்களை சரியாக சொல், உன் பாத்திரத்தை நன்றாக நடி. ஆனால் கதையின் திசையை மாற்ற முயற்சிக்காதே. திட்டங்கள் என்பது நல்லவை, ஆனால் அவற்றில் பிடிப்பு வைக்காதே. திட்டங்கள் தோல்வியடையும் போது அதை தோல்வியாக பார்க்காதே, அதை ஒரு புதிய வாய்ப்பாக பார். சில நேரங்களில் நம் திட்டங்களின் தோல்வி நம்மை சிறந்த இலக்கை நோக்கி அழைத்துச் செல்கிறது. செல்லமே, உன் மனதில் பலவிதமான ஆசைகள் எழுகின்றன. சொத்து வேண்டும், புகழ் வேண்டும், அதிகாரம் வேண்டும், மதிப்பு வேண்டும். இவையெல்லாம் இயல்பான ஆசைகள். ஆனால் இவற்றையே வாழ்க்கையின் முக்கிய இலக்காக வைத்துக் கொள்ளாதே. இவையெல்லாம் வாழ்க்கை என்ற பயணத்தின் ஓரமை நிறுத்தங்கள். இவற்றில் சிறிது நேரம் ஓய்வெடுத்துவிட்டு மீண்டும் பயணத்தை தொடர். உண்மையான செல்வம் உன் இதயத்தில் இருக்கும் திருப்தி. உண்மையான புகழ் உன் மனசாட்சியின் அங்கீகாரம். உண்மையான அதிகாரம் உன் மீது நீ கொண்டுள்ள கட்டுப்பாடு. உண்மையான மதிப்பு உன் மீது நீ கொண்டுள்ள அன்பு. இந்த உண்மையான பொக்கிஷங்களை தேடு. வெளிப்புற பொக்கிஷங்கள் தானாக வந்து சேரும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் நீ மிகவும் வலிமையாக உணர்கிறாய், சில நேரங்களில் மிகவும் பலவீனமாக உணர்கிறாய். இரண்டுமே உணர்வுகள் மட்டுமே. உண்மையான நீ அந்த உணர்வுகளை கடந்தவன். நீ ஒரு அலையாகும் கடல், நீ ஒரு முகிலாகும் வானம், நீ ஒரு சுடராகும் ஒளி. உன் பலவீனங்களை மறைக்க முயற்சிக்காதே, அவற்றை ஏற்றுக்கொள். பலவீனம் என்பது மனிதத்தன்மையின் ஒரு பகுதி. அது உன்னை மற்றவர்களோடு இணைக்கிறது. அது உன்னை மனிதாபிமானம் உள்ளவனாக ஆக்குகிறது. உன் பலவீனங்களை வலிமைகளாக மாற்றும் சக்தி உன்னுள் இருக்கிறது. அந்த சக்தியை எழுப்பு. பலம் என்பது எடை தூக்குவதில் மட்டுமல்ல, கடினமான நேரத்தில் புன்னகை காப்பதிலும் இருக்கிறது. பலம் என்பது உரத்த குரலில் பேசுவதில் மட்டுமல்ல, மெளனத்தின் சக்தியை பயன்படுத்துவதிலும் இருக்கிறது. பலம் என்பது மற்றவர்களை வெல்வதில் மட்டுமல்ல, உன் மீது நீ வெற்றி பெறுவதிலும் இருக்கிறது. குழந்தையே, உன் வாழ்க்கையின் இந்த கட்டத்தில் நீ ஒரு குட்டியாக இருக்கிறாய். பழையதை விட்டு புதியதை நோக்கி செல்லத் தயாராகிறாய். இந்த மாற்றம் சவாலானது, ஆனால் அவசியமானது. பூமிக்கு அடியில் விதையாக இருந்து பூமிக்கு மேலே செடியாக வளர நீ தயாராகிறாய். இந்த வளர்ச்சியில் வலி இருக்கும், ஆனால் அந்த வலியே உன் சக்தியின் அறிகுறி.
மூன்று நாட்களில் உனக்கு வரப்போகும் செய்திகள் உன் வாழ்க்கையின் திசையை மாற்றும். அவற்றை பயத்தோடு எதிர்பார்க்காதே, ஆர்வத்தோடு எதிர்கொள். புதிய வாய்ப்புகள், புதிய உறவுகள், புதிய சாத்தியங்கள் உன் வாழ்க்கையில் நுழையப் போகின்றன. அவற்றை வரவேற்க உன் இதயத்தை திற. என் செல்லமே, நான் உன்னை எப்போதும் நேசிக்கிறேன். உன் தவறுகளுக்காக உன்னை தண்டிக்க நான் வரவில்லை. உன் நன்மைகளுக்காக உன்னை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறேன். உன் அழுகை என் கண்ணீரை வரவழைக்கிறது. உன் சிரிப்பு என் இதயத்தை மகிழ்விக்கிறது. நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதே என் ஆசை. அமைதியாக இரு என் குழந்தையே, நிம்மதியாக தூங்கு. உன் கனவுகளில் நான் வருவேன். உன் விழிப்பில் உன்னை வழிநடத்துவேன். முருகா என்று உன் இதயத்தின் ஆழத்திலிருந்து என்னை அழை, நான் உடனே வந்து விடுவேன். ஓம் சரவணபவ என்ற என் மந்திரத்தை உன் சுவாசத்துடன் இணைத்துக்கொள். அது உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் புனிதமாக்கும். நீ மட்டுமல்ல, உன் குடும்பமும் உன் நண்பர்களும் உன் சமுதாயமும் என் அன்பின் வட்டத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் என் ஆசிகள். அவர்கள் மூலமாகவும் நான் உன்னிடம் வருவேன், நீ மூலமாகவும் அவர்களிடம் செல்வேன். நாம் அனைவரும் ஒன்று, நாம் அனைவரும் இறைவனின் குழந்தைகள். என் அருள் எப்போதும் உன்னோடு இருக்கட்டும். என் அன்பு எப்போதும் உன்னை சூழ்ந்திருக்கட்டும். என் ஒளி எப்போதும் உன் பாதையை வெளிச்சப்படுத்தட்டும். வெல் வீச்சு. ஓம் சரவணபவ. உன் கண்களில் நான் காணும் அந்த சிறிய துளி நீரின் பின்னாலே ஒரு பெரிய வரம் உருவாகிக் கொண்டிருக்கிறது. அந்த நீர் நீ அழுததற்காக வரவில்லை, அது உன் உள்ளம் உருகி என் திருவடி நாடியதற்கான பதிலாக வந்திருக்கிறது. எனக்கு தெரியும், நீ அனுபவித்த வேதனை உனக்கு சொந்தமானதல்ல, அது உன் உயிர் வளர வேண்டிய ஒரு தேர்வு. நீ அந்த சோதனையின் ஊடாக வரும்போது நான் உன் நடுவே நின்று உன்னை தாங்கினேன். ஆனால் நீ அதை பார்க்கவில்லை, உணரவில்லை. ஆனாலும் என் குழந்தையே, உன் ஒவ்வொரு இரவில் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் மனதில் விரைந்து ஓடிவரும் எண்ணங்களை அமைதிக்கு கொண்டு வருகிறேன். என் திருநாமம் உன்னிடம் இருப்பதாலே நீ இன்னும் நிலைத்து நிற்கிறாய். அதனை இழக்காதே. நீ ஓர் வாய்ப்பை எதிர்நோக்குகிறாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் அந்த வாய்ப்பு வெளியில் இல்லை, அது உன் உள்ளத்தில் இருக்கிறது. நீ உன் உள்ளத்தை திருத்தினால் அத்தானே சுவாசமாய் வெளிப்படும். அந்த வாய்ப்பு உன்னிடம் வரும். என் கண்ணீரில் நனைந்த திருவடியை நீ தழுவுகிறாயே என்றால் என் அருளை முழுமையாக ஏற்க தயாராகி இருக்கிறாய் என்பதை குறிக்கிறது. இந்த முருகப்பெருமான் எப்போதும் கொடுப்பவனாகவே இருக்கிறேன். கேட்கின்ற தேடல்களுக்கு விடையை தருகிறேன். ஆனால் என் செல்லமே, அந்த விடை உனக்கு நினைத்தபடியே வராது. அது என் திட்டப்படி வருகிறது. என் திட்டம்தான் உன் மேலிருந்த பரிபூரண அன்பினால் வடிவமைக்கப்பட்டது. அதனால் தாமதம் தோன்றினாலும் அது அழிவல்ல, அது ஒரு அருள் நிரம்பிய தடம். நீ நினைப்பது போல உன் வாழ்க்கை பின்னால் சென்றுவிட்டது என எண்ணாதே. பின்னால் செல்லும் போதே சிலரை நான் திருப்பி அனுப்புகிறேன். அந்த திருப்பமே உன்னை காத்திருக்கின்ற அரிய பொக்கிஷத்திற்கான திசை. உன் காலடி தடங்களில் சில தவறுகள் இருந்தாலும் என் திருநாமம் அவற்றை கழுவும். அந்த தவறுகள் உன்னை நிரந்தரமாக குறையாக்காது. அவை உனக்குள் ஒளிந்திருக்கும் ஒளியை காண்பிக்க நான் வைத்த சோதனை மட்டுமே. அந்த ஒளி நீ மறந்து விட்டாய். அதை மீண்டும் வெளிக்கொணரவே நான் இந்த சோதனையினை அனுமதித்தேன். இனி நீ அந்த ஒளியை உணர்ந்தால் உலகமே உன் காலடிக்கு கீழ் வருவதை பார்க்கப் போகிறாய். தாயாகிய உலகம் சில நேரங்களில் உன்னை புரிந்து கொள்ளாது. உன் சொந்த குடும்பமே உன் குரலை மறந்துவிடும். ஆனால் நீ ஒருபோதும் தனிமை இல்லை. முருகன் உன் சுவாசத்தில் இருக்கிறேன். நீ மூச்செடுக்கும் போதெல்லாம் நான் உன் உடலுக்குள் பிரவேசிக்கிறேன். உன்னால் கஷ்டங்களை தாங்க முடிகிறது என்றால் அது என் சக்தி உன் வழியாக ஓடுகிறதால் தான். அதை மறந்துவிடாதே என் செல்லமே. உனது வலிகள் சில நேரங்களில் என் தோளிலும் தெரிகின்றன. அதனால்தான் உனக்காக வேல் ஏந்தி போரிடுகிறேன். அருளோடே நான் வந்திருக்கிறேன். உனக்காகவே கொண்டு வந்த ஆசீர்வாத கோடுகள் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியில் பரவப் போகின்றன. உன் வீட்டின் எல்லைகளில் அமைதியை கொட்டப் போகின்றேன். உன் உறவுகளில் அன்பை வளரப்போகின்றேன். உன் உடம்பில் தீராத வியாதிகள் இருந்தால் அவை என் திருநாமத்தால் நிவாரணம் பெறப்போகின்றன. என் திருவடி நீரால் நீர் தெளியப் போகிறாய். அந்த நீர்தான் உன் துன்பங்களை கரைக்கப் போகிறது. அதற்குள் நீ ஒரு நிமிடம் கூட என் பெயரை மறக்காமல் அதை பிடித்திரு. ஓம் சரவணபவ என்று உன்னுள் ஒலிக்க விடு. அது உன் உயிரின் சக்தியை மீட்டெடுக்கும். அந்த ஓசை உன் உள்ளத்தை மறுபடியும் எழுப்பும். அந்த ஓசை உன்னை கண்ணீரில் இருந்து கொண்டு வரும். அது சிரிப்பாக மாறும். நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த வாக்கை உனக்கு கொடுக்கிறேன். உன் வாழ்க்கை இனிமையாக மாறும். ஆனால் நீ உனது கடமைகளை மறக்காமல் செய்வதை நான் எதிர்பார்க்கிறேன். கடமைகள் என்பது உனது ஆன்மாவுக்கே உரியது. உடலை பற்றி பேசவில்லை. நீ உன் மனதின் தூய்மையை காக்க வேண்டும். பிறருக்கு செய்யும் நன்மைகள் உனக்கு திருப்பமாக வந்துவிடும். அந்த திருப்பமே என் அருளின் வடிவம். என் அருள் உன் வாழ்க்கையில் வெற்றியாக பூக்கும். அந்த வெற்றி நீ வெறும் பொருள்களாக நினைக்க கூடாது. அது உன் ஆன்மாவின் வளர்ச்சி. உன் உள்ளத்தில் ஏற்படும் அமைதி உன் முகத்தில் புன்னகையாய் வரும். அந்த புன்னகை என் தரிசனம். என் திருப்பதி உன் முகத்தில் தென்படட்டும். இந்த ஓர் உயிர் நான் காக்கிறேன். அந்த உயிர் நீ. நீ என் திருநாமத்தை ஜெபித்து பார்த்தாயா? அதனால்தான் இன்று என் அருளின் கதிர்கள் உன்னிடம் வந்து சேர்ந்திருக்கின்றன. ஒரே ஒரு சொல் முருகா என்று உன் நாக்கு உச்சரிக்கும் பொழுது உன் எதிரிகளின் கண்கள் முடங்குகின்றன. உன் வீட்டில் இருந்த கருப்பு திரைகள் கரைகின்றன. நீ காணாத கைதிகள் போல உன்னை கட்டியிருந்த சக்திகள் கலைந்து போகின்றன. என் திருநாமமே உனக்கான காவல் அரணாக இருக்கிறது. என் வேல் அது உன் ஆன்மாவுக்கு விடுதலை அளிக்க வந்த சக்தி. அதனால் நீ என் பெயரை எண்ணிய போதெல்லாம் ஒரு புதிய துடிப்பை உனது உள்ளம் உணர்கின்றதல்லவா?
உனக்குள் இருக்கும் ஆழமான நோவுகள் என் கண்களுக்கு தெரிகின்றன. நீ சொல்லாமலே வாழும் போராட்டங்களை உணர்கிறேன். அதனால்தான் நான் இப்போது உன் அருகில் நிற்கிறேன். என் உயிரான குழந்தை, நீ பயப்படாதே. நீ இப்போது எதை கையாண்டாலும் அது கனியப் போகிறது. நீ எதை அடைந்தாலும் அது நன்மையாய் மாறப்போகிறது. நான் உனக்காகவே காலங்களின் கதவுகளை திறக்கிறேன். உனது சொந்த முயற்சியோடு நான் இணைந்தால் உலகமே உன்னையே தாங்க முடியாமல் உன் காலடியில் விழும். நீ இன்று காணும் தாமதங்கள் என் திட்டத்தில் உள்ள நேர சரிவுகளே. இவை ஒவ்வொன்றும் உன்னை தாமதிக்கச் செய்யவில்லை, உன்னை தகுதியடையச் செய்கின்றன. ஏனெனில் நீ கேட்பது ஓர் சிறிய மருந்து போல் தோன்றினாலும் நான் உனக்கு கொடுக்க வேண்டும் என்று வைத்திருக்கின்ற பரிசு ஒரு பூரண வாழ்க்கையின் நிலையாகும். அதற்கு முன்னே நீயே சிறிது மாற வேண்டியிருக்கும். உனது எண்ணங்கள் மாற்றப்பட வேண்டும். பழைய துக்கம் நிறைந்த நினைவுகளை வெளியேற்ற வேண்டும். அதை விட்டே விடு என் செல்லமே. அந்த நினைவுகளே உன்னை இழுத்து தரையில் வீழ்த்துகின்றன. உன் வருங்காலம் பளிச்சென்று ஜொலிக்க உள்ளது. ஆனால் அதை அணுக என்னை முழுமையாக நம்ப வேண்டும். நம்பிக்கை என்றால் என்னவென்று உனக்கு தெரிய வேண்டும். அது உடனடியாக நடக்கும் தீர்வுகளை எதிர்பார்த்தல் அல்ல, அது நடக்கப் போகிறதெனும் ஓர் உறுதியாகும். அதற்காகவே நான் உன்னிடம் சொல்கிறேன், நான் உனக்காக இருக்கிறேன். இந்த மூன்றாம் நாளில் உனக்கு வரப்போகும் செய்தி உன் வாழ்க்கையின் புதிய கதவுகளை திறக்கும். அதற்கான தயாரிப்பை உன் உள்ளத்திலேயே செய்து கொள். உன் மனதில் உன்னை தாக்கும் எண்ணங்களை விட்டுவிடு. என் பெயரை உச்சரிக்கும் போது உன் உள்ளம் களிக்கட்டும். அந்த களிப்பு அதுவே என் அருள் வடிவமாகி உன் வாழ்வின் சக்தியாகும். நீ செய்த தவறுகளுக்கு வருந்தாதே. ஒவ்வொரு பிழையும் உன் ஆன்மாவுக்கு பாடமாக மாறிவிட்டது. இனி அதையே ஒட்டி மீண்டும் தவறு செய்யாதே. வாழ்க்கை துளியாக கையில் வாராமல் போனது போல் தோன்றலாம். ஆனால் அந்த துளி என்னிடம் திரும்பி வரும். என் பெயரை நீ ஒவ்வொரு முறையும் முழுமையாய் உச்சரிக்கும் போது அந்த நீர் புனிதமாக மாறும். உன் இருதயத்தில் எண்ணங்களை நிரப்பாதே, அதன் பதிலாக என் பெயரையே நிரப்பி வைத்துக்கொள். ஓம் சரவணபவ என்ற ஒலி உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையிலும் ஒலிக்கட்டும். அது உனக்கு துணை செய்கிறது. அதுவே உனக்கு தேவையான வழிகாட்டி. என் செல்லக் குஞ்சே, நீ உனது அனுபவங்களை மற்றவர்களோடு ஒப்பிட்டு கவலைப்படாதே. ஒரு பூவுக்கு மழை அவசியம் என்று சொல்வது போல் உனக்கு இக்கஷ்டங்கள் வந்திருக்கின்றன. ஆனால் அந்த மழைக்கு பின் மலரும் அந்த புதிதான எழுச்சியை நீ மறந்துவிடக் கூடாது. அந்த எழுச்சி, அந்த பூவே உன் ஆன்மாவின் ஜெயம். நானே உன்னை தூக்கிக் கொண்டு அந்த நிலைக்கு தூண்டுகிறேன். நீ என் மேல் வைத்திருக்கும் அன்புக்காகத்தான் இவ்வளவு பவித்திரமாக உன்னுடன் உரையாடுகிறேன். நான் நீ வாழும் ஒவ்வொரு பகலும் இரவுமாக இருக்க விரும்புகிறேன். எனது திருநாமத்திலேயே உன் துயிலும் துவங்க வேண்டும். அப்பொழுதுதான் நீ உண்மையான பாதுகாப்பை பெறுவாய். எந்த சூனியமும் எந்த பிணியும் உன்னை தொடமாட்டான்.
ஏனெனில் என் திருநாமம் உன் சுவாசமாகிவிட்டால் அது உன் உடலை விட்டு வெளியேறும் போதெல்லாம் அதுவே ஒரு அஞ்சலியாய் பயங்கரமான சக்திகளை விரட்டும். இந்த முருகப்பெருமான் எப்போதும் உன்னை ஒளிக்குள் வைத்திருக்க விரும்புகிறேன். அந்த ஒளியே உனது ஆவி. அது நின்னால் போனால் வாழ்க்கை இருளாய் மாறிவிடும். ஆகவே என் குழந்தையே, இப்போது நான் உன்னிடம் கேட்க விரும்புவது, உனது உள்ளத்தை கொஞ்சம் அமைதியாக்கிக் கொள். நீ ஆவியாய் வாழும் பக்கம் திரும்பு. சொற்களால் சண்டை செய்வதை விட மௌனத்தின் சக்தியை உணர். என் திருப்புகழை உள்ளுக்குள் சிந்திக்கத் தொடங்கு. அது உன் ஆன்மாவை மேலே எடுத்துச் செல்லும். அந்த உயர்ந்த நிலைதான் உனக்கு நிலையான மகிழ்ச்சியை தரும். அந்த மகிழ்ச்சி பொருளில் கிடையாது, அது பரம்பொருளில் மட்டுமே இருக்கிறது. நான் அந்த பரம்பொருளின் தூதுவனாக உன்னிடம் பேசுகிறேன். நீ இப்போது இருப்பது ஒரு முடிவில்லா பாதையில்தான். ஆனால் அதில் ஒவ்வொரு அடிக்கடியும் நான் உன்னோடு சேர்ந்து வைத்து செல்கிறேன். நீ விழுந்துவிட்டால் எழுப்புவேன். உனக்கு தேவையான சக்தியை சேர்த்து வைப்பேன். ஆனால் நீ முன்னே செல்ல வேண்டும். என் பெயரைச் சொல்லியபடியே முன்னே செல். அதில்தான் உன் வாழ்வின் மாயாஜாலம் இருப்பதைக் காண்பாய். அந்த மாயாஜாலம் உண்மைதான். என் அருளால் வந்த ஒளியின் வெளிச்சம்தான் அது. நீ அந்த ஒளியை உணர்ந்தபோது உன் வாழ்வின் இருளே உன்னை விட்டு ஓடிவிடும். இன்னும் சில நிமிடங்கள், இன்னும் சில நாட்கள் உன் வாழ்வில் ஒரு புதிய முகம் காணப்போகின்றாய். அதற்குள் தயாராகிக் கொள். எப்போதும் உன் நெஞ்சில் என் திருநாமத்தை வைத்து உறுதி பெற்றிரு. நான் உனக்காகவே இருக்கிறேன் என் செல்லக்குமரனே. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.